குழந்தை இயேசுவின் புனித தெரசாள். இவள் 1873இல் பிறந்து 1889இல் கார்மேல் சபையில் சேர்ந்தாள். 1895இல் நவ கன்னியரை கண்காணிக்கத் தொடங்கினாள். 9 ஆண்டுகளாக துறவியாய் வாழ்ந்தாள். பெரியோர்களுக்கு கீழ்ப்படிந்து தன் சுயசரிதையை எழுதி வைத்திருக்கிறாள். அன்புக்கும் சிறந்த பதில் அன்பே என்பது இவளது விருது வாக்கியம். இச்சொற்கள் இவள் கண்முன் என்றும் நின்றன. துன்பங்களை சகிக்க இவை இவளுக்கு பலம் பெற்று தந்தது. கடவுளை தந்தையாக மதித்து அன்பு செய்தாள். சிறு பிள்ளையின் கையில் பந்து போல் இவள் தன்னை கடவுளிடம் ஒப்படைத்தாள். சிறுவன் பந்தை சுவரில் அடிக்கலாம், தரையில் போட்டு விளையாடலாம். அதேபோல் கடவுள் தம் பிரியம் போல் தன்னை நடத்த இவள் விட்டுவிட்டாள். சிறு வயதில் இவள் ஒருமுறை கோவிலுக்கு சென்று ஜெபிக்கையில் ஜெப புத்தகத்திலிருந்து ஒரு படம் கீழே விழுந்தது. சிலுவையில் தொங்கிய இயேசு அதில் சித்தரிக்கப்பட்டிருந்தார். இயேசுவின் ரத்தம் பலருக்கு வீணாய் போகிறதே என்று அன்றிலிருந்து ஏங்கி வாடினாள். மனம் திரும்ப மறுத்த ஒரு கொலைகாரனை மனம் திரும்பும்படி தனது உணவு, உறக்கம், வேலை, விளையாட்டுகள் அனைத்தையும் ஜெபமாக மாற்றினாள். பனிக்கட்டி போல் ஆத்துமங்கள் நரகத்தில் விழுந்து சேதமாகிக் கொண்டிருக்கின்றன. நம் இயேசு கண்ணீர் வடிக்கிறார். அவருடைய பத்னிகளாகிய நாம் அவரது கண்ணீரை துடைப்பதற்கு பதிலாக அற்ப காரியங்களுக்காக சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறோம் என்பாள். இவளுக்கு காச நோய் வந்தது. நான் இறந்து போவேன், கணக்கு கொடுக்க இயேசுவின் முன் செல்வேன். பெரியவர்களிடம் போகும்போது வெறுங்கையோடு போகக்கூடாது, ஏதாவது காணிக்கை கொண்டு போக வேண்டும். நான் ஜெபித்து ஒருத்தல் செய்து மனம் திரும்பிய ஒரு பாவியின் ஆன்மாவை என் கையில் எடுத்து செல்வேன். என் முயற்சியால் நரகத்தில் ஒரு ஆள் குறைந்துள்ளது, மோட்சத்தில் ஒரு ஆள் அதிகரித்துள்ளது என காணும் இயேசு உடனே என்னை மோட்சத்துக்கு போனபின் அங்கு நான் சும்மா இருக்க மாட்டேன். பூமி மீது ரோஜா மலர் மாறி பொழிவேன், அதாவது ஏராளமான புதுமைகள் செய்வேன் என்று சொன்னபடி புதுமைகள் செய்து வருகிறாள். 30/9/1987இல் அவள் இறந்தாள். சிந்தனை: பாவிகளை காப்பாற்றவும் குருக்களுக்காக ஜெபிக்கவும் நான் கார்மேல் சபையில் சேரப்போகிறேன். இயேசுவை நேசிப்பேன். ஆன்மாக்களை காப்பாற்றுவதும் இவ்விதம் மக்கள் இயேசுவை நேசிக்க செய்வதும் பூமியில் எனது ஒரே வேலை. இயேசுவை மனம் நோக செய்வதும் அவரது இதயத்தை புண்படுத்துவதும் நாம் அவர் மீது நம்பிக்கையின்றி இருப்பதே. ஜெபம். இயேசுவே, உம்மை நேசிக்கவும் பாவிகளை காப்பாற்றவும் நான் உயிர் வாழ்வேனாக. ஆமென்.